doctor, பால் குடித்தா எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சில டாக்டர்ஸ் வந்து பால் குடிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிசிஓடி இருந்தது, ஃபைப்ராய்ட்ஸ் இருந்ததுன்னா பால் குடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. எதுதான் உண்மை? பால் குடிக்கலாமா கூடாதா? ஸோ இந்த ஒரு சந்தேகம் தான் நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்கள் இப்போல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னா, doctor பால் குடித்தா எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சில டாக்டர்ஸ் வந்து பால் குடிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிசிஓடி இருந்தது, ஃபைப்ராய்ட்ஸ் இருந்ததுன்னா பால் குடிக்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. எதுதான் உண்மை? பால் குடிக்கலாமா கூடாதா? ஸோ இந்த ஒரு சந்தேகம் தான் நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பால் குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாகவே நம்முடைய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது மாட்டுப்பால் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. பாலர், கிழவர், பழஞ்சுரத்தூர், ஸோ புண்ணாளி, அதாவது என்னென்னா ரொம்ப நாளாக காய்ச்சலில் இருந்தவங்க, ரொம்ப வயதானவங்க, சின்ன குழந்தைங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து கண்ணை மூடிட்டு பாலை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு உடலுக்கு தேவையான அந்த சத்துக்கள் வந்து கிடைக்கணும், அதுக்காக வந்து உடனடியாக கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து அதை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆனால் சமீப நாட்களாக நம்ம பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பால் கொடுக்கும்போது அவங்க முகத்தில் பருக்களோட அளவு வந்து அதிகமாகிறது, பிசிஓடி சிம்டம்ஸ் வந்து அதிகமாகிறது. நாற்பது வயதுக்கு மேலே மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஃபைப்ராய்ட்ஸோட அளவு வந்து அதிகமாகுது, அவங்களுக்கு ஆன்சைட்டியோட அளவு வந்து அதிகமாகிறது. சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்பு ரொம்ப ஹீட்டாகி வேர்த்து கொட்டுறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, செரிமான கோளாறுகள்லாம் வந்து இருக்கிறது. இதெல்லாம் பால் குடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யாரெல்லாம் வந்து இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணணும், யாரெல்லாம் பால் வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ பால் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு உணவுப் பொருள் தான். ஏன்னா இதில் வந்து அதிகப்படியான கால்சியம் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து நல்ல புரோட்டீனும் வந்து இது இதில் இருக்குது. ஸோ இந்த பால் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடனடியாக வந்து நமக்கு எனர்ஜி கிடைக்கும், கால்சியமும் வந்து கிடைக்கிறதுனால நிறைய பெண்கள் வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் யாரெல்லாம் வந்து பால் எடுத்துக்க கூடாது அப்படின்னா, ஸோ நீங்கள் பால் குடித்தோன்னே எனக்கு வயிறு கொஞ்சம் உப்புசமாக வந்து இருக்குது, ஒரு ஒன்று ரெண்டு முறை வந்து நான் வந்து மோஷன் போயிடுறேன். ஸோ சில பேர் வந்து சொல்லுவாங்க காலையில் எழுந்து ஒரு காஃபி குடித்தாதான் எனக்கு மோஷன் போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஸோ இது வந்து இரிட்டபிள் பவல் சின்ட்ரோமோட ஒரு அறிகுறி. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் பாலை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் குடித்தாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து சரியான அளவுக்கு உடலில் வந்து ஒரு தெம்பு வந்து இருக்காது, ஒரு மாதிரி டயர்டாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வந்து வயிறு எப்பவுமே வந்து உப்புசமாகவே வந்து இருக்கும். அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடணும்னு வந்து தோணாது. அதே மாதிரி ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து லூஸ் மோஷனும் ஆகும். இது வந்து லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பாலை வந்து எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது இந்த பிசிஓடிலே வந்து இன்ஃப்ளமேட்டரி பிசிஓஎஸ் அப்படிங்கிற ஒரு வகை வந்து இருக்குது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக அடிபட்டால் கூட வந்து அந்த இடம் வந்து அவங்களுக்கு வீக்கமாகும். உடம்பு எப்பவுமே வந்து அவங்களுக்கு வீக்கமாகவே, அதாவது வந்து ப்ளோட்டடாகவே வந்து இருக்கும். நிறைய வந்து வெயிட் போடும். ஸோ டயட்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெயிட்டே வந்து குறையாது. சரியான இரவு தூக்கம் வந்து இருக்காது. ரொம்பவே இரிட்டேட்டடாக இருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து இன்ஃப்ளமேட்ரி பிசிஓஎஸ் டைப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே பால் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாகும். ஏன்னா இந்த பாலில் இருக்கக்கூடிய ஏ ஒன் கேசின் அப்படிங்கிறது வந்து அவங்களால செரிமானம் வந்து பண்ண முடியாது. ஸோ ஏன்னா அதை செரிக்கிற அளவுக்கு அவங்களுடைய வயிற்று பகுதியில் என்சைம்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து இருக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு இன்ஃப்ளமேஷனை அதிகப்படுத்தி அவங்களுக்கு நோயை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதனால் வந்து பிசிஓடி பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க இந்த பாலை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே மூட்டுகளில் வந்து ஒரு வலி இருக்கிறது, நிறைய வந்து முடி கொட்டுறது, உடம்பு எப்போவுமே வந்து டயர்டாக வந்து இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு இன்ஃப்ளமேட்ரி கண்டிஷன் வந்து உடம்புல இருக்கக்கூடிய நிலை. இவங்கெல்லாம் வந்து பாலை வந்து எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, மார்பகங்களில் வந்து கட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கிறவங்க, அதே மாதிரி பால் குடித்த உடனே எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உடம்பு ஹீட் ஆகுது, அதே மாதிரி வந்து சரியான இரவு தூக்கம் வந்து வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த நபர்கள் மட்டும் பாலை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்ற அனைவருமே வந்து ஏ டூ மில்க் மாதிரி நம்ம வந்து நார்மலாக நாட்டு மாட்டு பால் வந்து கிடச்சிது அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த ஒரு ஆராய்ச்சியில் வந்து ரெகுலராக வந்து நல்ல நாட்டு மாட்டுப்பால் எடுத்துக்கிறவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற பிரச்சனை வரலை அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிசிஓடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பால் சம்பந்தமான பொருட்கள் எடுத்துக்கிறதுனால நிறைய வந்து அவங்களுக்கு பக்க விளைவுகள் வந்து உண்டாகுது. முகத்தில் நிறைய பருக்கள் வந்து உண்டாகுது, உடம்பு வெயிட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது, செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது, சரியான இரவு தூக்கம் வந்து இருக்க மாட்டேங்குது, ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ அதனால் உங்களுக்கு செரிமான கோளாறுகள் வந்து இருக்குது, அதே மாதிரி பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருக்குது, அதே மாதிரி காஃபி டீ குடித்தோடனே எனக்கு வந்து மோஷன் போகுது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க பால் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, என்னால் பாலை வந்து நல்லா செரிக்க முடியுது அப்படிங்கிற நபர்கள் மட்டும் பால் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ மற்ற அனைவருமே பாலை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் பால் சம்பந்தமான பொருட்களில் மோர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ மோர் வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். ஏன்னா அது நல்ல ப்ரோபயாட்டிக், அது வந்து நம்மளால் ஈஸியாக செரிக்கவும் வந்து முடியும், உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியும் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் மோர் வந்து எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ பால் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மோர் வந்து எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இருந்த ஒரு சந்தேகம் வந்து இன்றைக்கி தெளிவாக இருக்கும், யாரெல்லாம் பால் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் பால் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு செரிமான சக்தி நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பால் எடுத்துக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பால் குடித்தோன்னே மோஷன் போகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது, அதே மாதிரி பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, உடம்புல ஒரு இன்ஃப்ளமேஷன் வந்து இருக்கிறது, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்குது, ஸோ பால் குடித்த பிறகு சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே பாலை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ மோர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது இஞ்சி சேர்ந்த டீயோ இல்லை வந்து நீங்கள் துளசி டீயோ இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கி பாலை பற்றி ஒரு நல்ல தெளிவு வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.